Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய தலைவரும் நிறுவனருமாகிய PJ அவர்கள் ஈரான் அரசியல் குறித்து தொடர்ச்சியாக நம்ம பேசியிருக்கோம். நிறைய நேர்காணல்கள் நம்ம இதுலேயும் கொடுத்துருக்கீங்க, உங்களுடைய ஊடகத்துலையும் நீங்கள் பேசியிருக்கீங்க. தொடர்ச்சியாக ஈரானை அமெரிக்காவால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை நீங்கள் பதிவு செஞ்சுட்டு வரீங்க. ஆனால் இப்போ போர்க்கப்பலை நிறுத்திட்டாங்க. இப்போ அணு ஆயுத ஒப்பந்தத்துக்கு அடிபணிஞ்சே ஆகணும், ஒரு மாதிரி சமரசத்துக்கு ஈரான் வந்துருச்சு அமெரிக்காவுடன், அந்த ஒப்பந்தத்துக்கு ஒரு அடிபணிகிற நிலைக்கு போயிட்டாங்க. அந்த அணு ஆயுத ஒப்பந்தத்தில் அவங்க கையெழுத்து போட்டாங்கன்னா இப்போ எந்த பிரச்சனையும் இருக்காது, அல்லது பொருளாதார தடையை நீங்கள் இப்போ நீக்கிட்டீங்கன்னா நான் அணு ஆயுத ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்கிறேங்கிற நிலைக்கு ஈரான் சென்று விட்டதாக சமீப காலமாக செய்திகள் வருது. ஈரானுடைய நிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த பொருளாதார தடையை அமெரிக்கா நீக்கினா போதுங்கிற நிலைக்கு வந்துட்டாங்களா? அந்த பொருளாதார தடையால் ஈரான் நேரடியாக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறதா? அணு ஆயுத தடை பரவல் சட்டத்தில் கையெழுத்து போட்டுருவாங்களா? எப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவது ஈரானை பொறுத்த வரைக்கும் அவங்க அணுவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச விஷயம் அவங்க அணு ஆயுதம் தயாரிச்சுட்டாங்கங்கிறது தான். இருந்தாலும் பகிரங்கமாக உள்ள அறிவிக்கப்பட்ட செய்தி என்னன்னு கேட்டால், அவங்க அணுவ சக்தியை வந்து ஆக்கப்பூர்வமான வேலைகளுக்கு தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம், மின்சாரம் உற்பத்தி பண்ணுவதற்கு இது மாதிரியான காரியத்துக்கு தான் நாங்கள் பயன்படுத்துகிறோம், நாங்கள் அணு ஆயுத திட்டம் எங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க வெளிப்படையாக வச்சிருக்கிற ஒரு அறிவிப்பு. ஆனால் சில நேரத்தில் எச்சரிக்கை வரும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நினைச்சாலும் நாங்கள் ஒரு நாள் ரெடி பண்ணிடுவோம், 2 நாளில் ரெடி பண்ணிடுவோம்னு அறிவிக்கவும் செய்வாங்க. ஆனாலும் அவங்கள்ட்ட அணு ஆயுதம் தயாரிச்சுட்டாங்களா, தயாரிக்க நெருங்கிட்டாங்களாங்கிறது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக இல்லை. இந்த நேரத்தில் அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னு கேட்டால், அவங்கள மீது தாக்குதல் நடத்துவதற்காக வேண்டி கப்பலை கொண்டே நிப்பாட்டி, கப்பல்னா 300லேருந்து 800 கிலோமீட்டர் தொலைவில் நிற்கிது, அங்கே கொண்டே இந்த போர்க்கப்பலை நிப்பாட்டி வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு காரணமாக சொல்கிறாங்க. தாக்குதல் நடத்துவதற்கு ஒற்றை காரணம் அவங்க சொல்லவே இல்லை. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. அமெரிக்காவிலிருந்து ஒரு நாளைக்கு ஒரு காரணம். முதல் காரணம் என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், அந்த போராட்டக்காரர்களை நசுக்குனீங்கன்னா நாங்கள் தாக்குவோண்டாங்க. உள்நாட்டில் போராட்ட கிளர்ச்சி பண்ணாங்கல்ல, அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாலோ அவங்கள நசுக்குனாலோ நாங்கள் உங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம், அதுக்கு தான் கப்பலை நிப்பாட்டிருக்கோண்டு தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த எச்சரிக்கைக்கு பயந்து அவங்க போராட்டத்தை நசுக்காம இல்லை, சுத்தமாக வந்து கம்ப்ளீட்டாக அந்த போராட்டத்தை அடக்கிட்டாங்க. போராட்டத்தில் வந்து பல பேர் கொல்லப்பட்ட நம்பரில் 5000லேருந்து 15,000 வரைக்கும் சொல்கிறாங்க. துல்லியமான கணக்கு எனக்கு வரல. ஒவ்வொரு சாராரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அரசாங்கத்தில் சொல்கிறது 5000ங்கிறாங்க, மற்றவர்கள் வெளிநாட்டு ஊடகங்கள் வந்து 15,000 இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 15,000மோ 5,000மோ அவ்வளோ பேர் அவன் அடக்கி கொண்டிருக்கிறான்ல. அப்போ நீங்கள் அறிவித்தபடி போர் செய்யணுமா இல்லையா?
போர் செய்வதற்கு என்ன நிபந்தனை போட்டீங்கன்னு கேட்டா, போராளிகளை கொல்லக்கூடாது, போராட்டத்தை வந்து வன்முறையை பிரயோகிக்க கூடாது, செஞ்சீங்கன்னா நாங்களும் என்ன செய்வோம், உங்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் தானே சொன்னா. அப்படிதான் ஆரம்பிச்சார். அப்படி ட்ரம்ப் ஆரம்பித்தவர் அந்த அன்னைக்கே அவங்க தாக்குதல் நடத்தி இருக்கணும். ஏன்னு கேட்டா அவர் அறிவிச்சுக்கிட்டு இருக்கும் போதே போராட்டக்காரர்களுக்கு எதிரான நடவடிக்கை அரசாங்கம் ஸ்ட்ராங்கா எடுத்தாங்க. ஈரான் அரசாங்கம் போராட்டக்காரர்களுக்கு எதிராக நிறைய பேர் கைது பண்ணாங்க, நிறைய பேருக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க, நிறைய பேரை வந்து போராட்டத்திலேயே சுட்டு கொன்றாங்க. இப்படியெல்லாம் நடந்திருக்கும் பொழுது ட்ரம்ப் சொன்னபடி என்ன செய்யணும், அவர் அதை செஞ்சிருக்கணும். ஆனா கப்பலை கொண்டு நிறுத்தியாச்சே, ரிட்டர்ன் வர முடியல. அப்புறம் என்ன செய்யறாருன்னு கேட்டா, எங்கள்கிட்ட வந்து அணு ஆயுதம் சம்பந்தமா பேச்சுக்கு வந்து ரெண்டாவது கோரிக்கையை மாத்துறாரு. அணு ஆயுத சம்பந்தமா முதல் அவர் பேசல. ஏன்னு கேட்டா, முதல்ல ஒரு உலகத்துக்கு என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா அதை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வந்துட்டார். அப்படி போய் அணு ஆயுதத்தை பேச முத சொன்னாரு, கம்ப்ளீட்டா சுத்தமா தொடச்சி எரிஞ்சிட்டோம், அணு ஆயுதத்துக்கு கம்ப்ளீட்டா ஒரு பேசையை அறுத்து தெரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னவர்.
ஆமா.
அதனால ஆரம்பத்தில் பேசல அவரு. அப்ப அந்த போராளிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் போர் செய்வேன்னு சொன்னவர் அதை மீறி ஈரான் செய்யும் பொழுது ஒண்ணு தாக்கி இருக்கணும், இல்லைன்னா என்னமா சொல்லி திரும்பி வந்திருக்கணும். இப்ப என்ன செய்யறாருன்னா மறுபடியும் இன்னொரு மிரட்டல் ஆரம்பிக்கிறார். என்னன்னு கேட்டா, உங்களுடைய அணு ஆயுத அந்த திட்டத்தை வந்து நீங்க கைவிடணும், அணு ஆயுதங்களை நீங்க வைக்கக்கூடாது, அது சம்பந்தமா எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை ரெண்டாவது நிபந்தனையை போட்டார். அப்ப வந்து அது ரெண்டு அதை மட்டும் போடல, அதோட சேர்த்து என்ன போட்டாருன்னு கேட்டா, நீங்க கண்டம் விட்டு கண்டம் போற ஏவுகணை வச்சுக்கிற கூடாது, 2000 கிலோமீட்டர் அளவுக்கு நீங்க வச்சுக்கிறலாமே தவிர 10,000 கிலோமீட்டர் அளவுக்குலாம் வச்சுக்கலன்னா நீங்க அங்கிருந்து எங்க வாஷிங்டனே தாக்க முடியும், நியூயார்க்கு நீங்க தாக்க முடியும், அவ்வளவு பெரிய இதெல்லாம் நீங்க வச்சுக்கிறீங்களா, அது எங்களுக்கு அச்சுறுத்தல். அதனால 2000 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட கண்டமிட்டு கண்டம் தாக்கக்கூடிய ஏவுகணைகளை எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும். அதை ஈரான் வச்சிருக்கிறத ஈரான் சோதிச்சு நிரூபிச்சுட்டாங்க. ஈரான் வந்து சோதனை நடத்தி கண்டம் விட்டு கண்டம் பாய் 10,000 கிலோமீட்டர் வரைக்கும் போய் நாங்கள் தாக்க முடியும்னு சொல்லி சோதனை செஞ்சு காட்டிட்டாங்க. அவங்கள்ட்ட இருக்குதுங்கிறத உறுதிப்படுத்துறதுனால ட்ரம்ப் என்ன செய்யறாருன்னா ரெட்டை கோரிக்கை வைக்கிறார். அதாவது அணு அந்த ஏவுகணை ஏவுகணைக்கு நிபந்தனை போடுறார். ஏவுகணையையும் நீங்க என்ன செய்யணும், அமெரிக்காட்ட ஒப்படைச்சிடணும். 2000 கிலோமீட்டர் அளவுக்கு உள்ள ஏவுகணையை வைத்துக்கொண்டு 2000 கிலோமீட்டருக்கு மேல உள்ள ஏவுகணைகள் இருக்குமேயானால் அது எல்லாத்தையும் அமெரிக்காவிடத்துல ஒப்படைத்து விட வேண்டும், இல்லாட்டி எங்க கண் முன்னாடி அழிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிபந்தனை ரெண்டு போடுறாரு. ஒன்று அணு ஆயுதம் நீங்க சோதனை நடத்தக்கூடாது, ரெண்டாவது எந்த ஒரு நிபந்தனையும் போடுறாரு. அப்ப ஈரான் அப்ப என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, இல்லைன்னா நான் தாக்குவோங்கிறாரு. நீ தாக்குறதுன்னா மிரட்டி எங்களை தாக்க வைக்காத, ரீசன் ஒழுங்காக கண்ணியமான முறையில பேச்சுவார்த்தை நடத்தி அதை தவிர்ப்பதற்கு ஏதாவது யோசனை சொன்னா நாங்கள் கேட்போமே தவிர, மிரட்டி நீ சொன்னா நீ எங்களுடைய கை கேற்ற தூரத்துல தான் உன்னுடைய எல்லா இலக்குகளும் இருக்கிறது.
எந்தெந்த அரபு நாட்டில் உன்னுடைய இராணுவ தளம் இருக்கிறதோ அதெல்லாம் எங்களுடைய ஏவுகணைக்கு எட்டும் தூரத்தில் தான் இருக்கிறது, சுத்தமாக அழிச்சிருவோம், உங்களுடைய கப்பல்களை மூழ்கடிக்கும் திறன் எங்களுக்கு இருக்கிறதுன்னு சொல்லி அவங்க கடுமையாக மிரட்டல் விட்ட பிறகு இவர் என்ன செஞ்சாருன்னா, பம்மிக்கிட்ட இல்லை நம்ம பேச்சுவார்த்தை மூலம் தான் இதை முடிவு செய்யணும் அப்படின்னு மரா சொன்னார். அப்போ ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேச்சுவார்த்தைன்னு சொன்னால் இந்த அணுசக்தி சம்பந்தமாக மட்டும் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவோம், ஆனால் இந்த ஏவுகணை மற்ற விஷயங்களை வந்து பேசவே கூடாது, அதில் நீ தலையிடவே கூடாது. இந்த அணு ஆயுத விஷயத்துக்கு மட்டும் ஏன் ஒத்துக்கிறாங்கன்னு கேட்டால், அணு ஆயுதத்தை அந்த தடையை அந்த ஒப்பந்தம் போட்டாங்கன்னு சொன்னால் ஈரானுக்கு நிறைய அனுகூலம் இருக்கிறது. என்ன அனுகூலம் என்று சொன்னால், இந்த அணுடைய சக்தியை வந்து ஆக்கப்பூர்வமானதுக்கு சோதனை பகிரங்கமாக பண்ணலாம். அவங்க ஆக்கப்பூர்வமான சோதனைகள் இருக்குல்ல, அதுக்கு அதை பயன்படுத்துவதற்காக பகிரங்கமாக வெளிப்படையாக அவங்க செய்ய முடியும். அதன் மூலமாக வந்து அந்த யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய திறனை பெற்றுக்கொள்வார்கள். ஒரு கட்டத்தில் அணுகுண்டுக்கு போகணும்னு நினைக்கும் பொழுது திடீர்னு அதை மாற்றிக்கிடலாம். இப்போ ஒப்பந்தத்தின் மூலமாக நாங்கள் இந்த அளவோடு நிறுத்திக்கிடுவோம், அணுவை பயன்படுத்த மாட்டோம்னு உங்க ஒப்பந்தத்துக்கு வரல, அணுசக்தியை ஆக்கப்பூர்வமான பணிகளுக்கு நாங்கள் பயன்படுத்துவோம், அணுகுண்டுக்கு நாங்கள் பயன்படுத்த மாட்டோங்கிற ஒரு உறுதிமொழி அடிப்படையில் மட்டும் நாங்கள் பேச தயார். அதே நேரத்தில் வந்து ஏவுகணை சம்பந்தமாக பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அதை முறுக்கிட்டு இருந்தார். அப்புறம் நினைச்சிட்டாங்கன்னு கேட்டால் அமெரிக்கா மறுபடியும் இறங்கி வந்து அதை பற்றியும் வேணாம், ஏவுகணை பேச வேணாம்னு இறங்கிட்டாங்க. இப்போ அப்போ நீ இப்போ வலிமையாக தாக்குறதுக்கு சக்தி இருந்தால் பேசுனா ரெண்டையும் பேசணும்னு சொல்லணுமா இல்லையா? ஏவுகணை பற்றி பேசக்கூடாது, கண்டம் விட்டு கண்டம் தாவுற ஏவுகணை நாங்கள் வச்சு தான் இருப்போன்றார். அதை என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அதை பேச்சுவார்த்தையில எடுக்கிறதா இருந்தால் நாங்கள் வரவே மாட்டோம்ட்டாங்க. அதுக்கு பிறகு துருக்கி, கத்தாரு இந்த நாடுகள்லாம் சமரசமாக போய் உள்ள பூந்து பேசி இது பண்ணி அமெரிக்கா என்ன செஞ்சாங்கன்னா அதுக்கு ஒரு டேபிளில் உட்கார்ந்தாங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்து பேசும் பொழுது அந்த சில விஷயங்கள் பேசி முடிவு அதை முறியாட்டா கூட அது ஒப்பந்தம் வரல, பேச்சுவார்த்தை முறிவுக்கு வராட்டா கூட மறுபடி பேசிக்கிறோங்கிற அளவில் அந்த பேச்சுவார்த்தை நின்றுச்சு. ஆனால் அதில் இவர் செஞ்ச அந்த ஏவுகணை ஒப்படைக்கணுங்கிற விஷயம் எடுக்கவே இல்லை. அணு ஆயுத ஏன் அதை ஒத்துக்கிறாங்கன்னு கேட்டால், இந்த பொருளாதார தடையின் காரணமாக அவங்களுக்கு பெரிய சிரமம் இருக்கிறது. ரூபாயுடைய மதிப்பு எல்லாம் இறங்கி போயிரு. அமெரிக்காவுடைய தாக்குதலுக்கு மட்டும் அவங்க யோசிக்கலை, தாக்குனா திருப்பி அடிப்பாங்க. அதே நேரத்தில் வந்து ஒரு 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 டாலருக்கு வந்து பல 44,000 54,000 ரூபாயை கொடுத்து வாங்க வேண்டி இருக்கிறது. அந்த அளவுக்கு பொருளாதார நாட்டுடைய மதிப்பு குறைஞ்சி இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டால் பொருளாதார தடை. எல்லா நாடுகள்கிட்ட வாசலையும் அடைச்சி விட்டாங்க. எந்த பொருளையும் ஒரு ஆயிலையோ கேஸு பெரிய அளவில் ஈரானில் இருக்கிறது, கேஸும் ஆயிலும் எண்ணெயும் அதை விற்க முடியாது. விற்கிறதா இருந்தால் சில நாடுகளுக்கு தான் சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் தான் விற்க முடியும். ரஷ்யாவுக்கு விற்க முடியாது. ரஷ்யாவுக்கு நிறைய எண்ணெய் இருக்குது. சீனாவுக்கு மட்டும் தான் விற்க முடியும். இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில அமெரிக்காவுக்கு பயப்படாமல் இருக்கிற சீனாவுக்கு மட்டும்தான் விற்க முடியுமே தவிர அவங்களுக்கு அதன் மூலம் மட்டும் உங்களுக்கு போதுமான வருமானம் வராது. அப்போ நாடு வந்து வளர்த்து கொண்டு போக முடியாதுங்கிறதுனால அது என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஒப்பந்தத்தை செஞ்சிட்டோம்னா அதெல்லாம் தடையை நீக்கிடுவாங்க. எல்லா நாடனையும் எல்லாத்தையும் செய்யலாம், வாங்கலாம், கொடுக்கலாங்கும் பொழுது நிறைய பணப்புழக்கம் வந்து விட்டு இந்த மக்களுடைய பிரச்சனைக்கு தான் அது இறங்கி வர்றாங்க. பயந்துகிட்டு இல்லை, மக்களுடைய இந்த பொருளாதார தடைன்னு ஒன்று இருக்கிற காரணத்தினால, அதை தடை செய்யக்கூடிய சக்தியாக அமெரிக்கா இருக்கிற காரணத்தினால நம்ம இதுல வந்து முரண்டு பிடிக்க வேணாம், நம்ம அணுசக்தி ஆக்கப்பூர்வமானது பயன்படுத்திக்கிறோம்னு சொன்னா என்ன நடக்கும்னு கேட்டா, சர்வதேச அணுசக்தி மையம்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க, ஆய்வு மையம்னு. அவங்களுடைய கண்காணிப்புல இருக்காது. அவங்க என்ன செய்வாங்கன்னா வந்து பார்ப்பாங்க, இது என்ன இவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ செஞ்சிருக்கிறீங்க, நாளைக்கு என்ன செய்ய போறீங்க, உங்களுடைய அணுவுடைய டெவலப் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி சர்வதேச அமைப்புடைய கண்காணிப்புக்குள்ளே இவங்க வந்துருவாங்க. ஏற்கனவே கண்காணிப்புல இருந்தாங்க, விரட்டி அடிச்சுட்டாங்க அந்த இஸ்ரேல் போரின் போது. இப்போ என்ன செய்யணும்னா அதை அனுமதிப்பாங்க. அனுமதிக்கவும் என்ன நடக்கும்னு கேட்டா, அணுசக்தியின் மூலமாக ஒரு அளவுக்கு வரைக்கும் ஒரு 70% அளவுக்கு செறிவூட்டினால் அதுல மின்சாரம் வரைக்கும் வரும். 70க்கு மேல செறிவூட்டினாங்கன்னா அணுகுண்டு செஞ்சிடலாம். அந்த யுரேனியத்தை செறிவூட்டுன்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அது 70% மேல செறிவூட்டிட்டாங்கன்னு சொன்னா அணு குண்டா ரெடி பண்ணிடலாம். 70% உள்ள இருந்துச்சுன்னு சொன்னா அந்த செறிவூட்டலை கொண்டு மின்சாரம் தான் தயாரிக்க முடியும். அது வரைக்கும் அனுமதிப்பான். 70க்கு அதுக்கு மேல நீங்க போகக்கூடாது. அப்படி அவங்க செய்யறாங்களான்னு ஒவ்வொரு நாளும் கண்காணிப்பான். அதுக்கு உடன்படணும். அப்படி உடன்பட்டா என்ன நடக்கும்னு கேட்டா, அவங்களுடைய அந்த பொருளாதார தடை நீங்கும் பொழுது எல்லா நாடுகளையும் வர்த்தகம் செய்வாங்க, பணம் நிறைய பெருக்கிக்கிறலாம். உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த போராட்டத்துக்கு காரணமே இந்த பண வீக்கம் தானே. பணத்துடைய மதிப்பு கம்மியா போச்சு, விலைவாசி ஏறி போச்சுங்கிறதுனால தான் உள்நாட்டு அந்த புரட்சியை வந்தது, போராட்டமும் வந்தது. அதையெல்லாம் மட்டுப்படுத்துறதா இருந்தா இது ஒன்று நம்ம இறங்கி போயிடுவோமே அப்படின்னு சொல்லி அதுக்கு மட்டும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்ப ரெண்டாவது பேச்சு ஜெனீவாவுல நடக்குது. ஜெனீவாவுக்கு அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை நடக்குது. இப்ப என்ன செய்யறாரு ட்ரம்ப், நடந்துகிட்டு இருக்கும் போதே இப்ப புதுசா ஒரு குண்டை போடுறாரு. அது இது மட்டும் பிரச்சனை இல்லை, அங்க ஆட்சியை மாத்தணும், அது இல்லாட்டி நாங்க போர் செய்வோங்கிறார். அதாவது மத ஆட்சி இருக்கக்கூடாது, முல்லாக்களுடைய ஆட்சியை இல்லை தூக்கி எறிஞ்சிட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு ஆட்சியை கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறார். அதுவே ஒரு மடத்தனம்
அப்ப இல்ல அப்ப அயதுல்லாக்கள் அவ்வளவுதானா? ஈரான்ல இனிமே அயதுல்லாக்கள் ஆட்சி அவ்வளவுதானா?
அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா இதுல இப்ப இருக்கிற மசூது இருக்காரு, அவரே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். ஈரான்ல ஜனநாயக முறையில தான் ஆட்சியை தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. முக்கியமான பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு மட்டும்தான் சுப்ரீம் லீடருக்கு ஒரு அதிகாரம் இருக்கே தவிர, அதுலயும் ஓரளவுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற ஒரு ஆட்சி தான். இன்னும் சொல்ல போனா அந்த மசூத் இப்ப வந்திருக்கிறாரு, இவர் வந்து இப்போ உள்ள ஆயத்துல்லாவுக்கு விருப்பமானவர் கிடையாது. இவர் யார் ஆதரிச்சார் அவர் தோத்து போயிட்டாரு. இவர் வந்து கொஞ்சம் மேற்கத்திய சார்பு உள்ள ஆள் யார், அந்த மசூத் இப்ப இருக்கிற அதிபர். ஆனாலும் அவர் தான் ஜெயிச்சார். அதனால ஈரான்லேயே ஒரு ஜனநாயகம் இருக்கிறது.
சுப்ரீம் லீடர் எதுக்குன்னு கேட்டால் முக்கியமான பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு முடிவு எடுக்கிற நேரத்தில் மாத்திரம் அவருடைய அதிகாரம் இருக்குமே தவிர மற்ற நாட்டை நடத்துறதெல்லாம் ஜனநாயக அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டவங்க நடத்துறாங்க. அப்படி இருந்தும் கூட என்ன செய்யறாருன்னு கேட்டா அந்த சுப்ரீம் லீடருக்கு எடுத்துடணும், முல்லாக்களுடைய ஆதிக்கத்தை எடுத்துடணும், அதைக்கும் ஒத்துக்கிட்டு இல்லைன்னா நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு மறுபடியும் அடுத்த மிரட்டல் விட்டுருக்கிறார். அப்ப என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா அப்ப அந்த பேச்சுவார்த்தைக்கு வேலை இல்லை, நீ உன்னால ஏண்டதை பார்த்துக்க, அந்த அந்த பேச்சை பேசக்கூடாது, உன்னை விரட்டி விட்டு நாங்கள் வந்திருக்கிறோம், ஈரான் மக்களுடைய ரத்தம் முழுசும் அமெரிக்க எதிர்ப்பு தான் எங்களுக்கு மண்டி கிடக்கிறது, உன்னை வந்து ரசாசா பகலவியை விரட்டி அடிச்சதுல இருந்து அமெரிக்காவுக்கு நாங்கள் என்னென்ன பாடம்லாம் கற்பித்தோம், என்னென்ன பதிலெல்லாம் கொடுத்தோம்னு ஞாபகத்தில் வச்சுக்க. அதனால அமெரிக்காவை நாங்கள் நஞ்சனை வெறுக்கிற காரணத்தினால, எதுக்கு வெறுக்கிறோம், இவருடைய எங்களுடைய முல்லாக்களுடைய ஆட்சின்னு சொல்றீங்கள, அந்த மத அடிப்படையிலான ஆட்சிக்காகத்தான் இவ்வளவு நாங்கள் செஞ்சோம், அது எங்க ரத்தத்தோட ஊறி போனது, அதை விட்டு தர மாட்டோம் என்று சொல்லி அதுக்கு இது கடுமையான பதிலடி கொடுத்து விட்டாங்க. அந்த கோரிக்கை ஏத்துக்கிறாம அந்த பேச்சுவார்த்தை நடக்குது. இப்ப நேத்து ஒரு பல்ட்டி அடிச்சிருக்காரு. என்னன்னு கேட்டா, நான் வந்து அவர் ஆயத்துல்லா கொமெண்ட்டை நான் நேரடியா சந்திச்சு பேச விரும்புறேன் அப்படிங்கிறார். யாரு? நேத்து ஒரு தமாசு அடிச்சிருக்காரு,
ஆமாம், நேரே வரேன் அப்படின்னு, நேரடியாக வரேன் அப்படின்னு.
நேர பேச விரும்புறேங்கிறாரு. நேர என்னத்தை பேசுவீங்கன்னு கேட்டா ஆட்சி மாற்றத்தை பத்தி பேசுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆட்சி மாற்றம் பத்தி பேசினான்னா இவரும் பேசுவார்ல, ஆட்சி மாற்றத்தை தேவையில்லைன்னு இவரும் பேசுவாரு. அது சும்மா பேசுறதானே தவிர இவர் பேசினவன்னு பயந்துருவாரா? ஜெலன்ஸ்கி மிரட்டின மாதிரி மிரட்டலாம்னு நினைக்கிறார். ஜெலன்ஸ்கி கூட்டி வச்சு மிரட்டினார்ல பிரஸ் மீட்ல வச்சுக்கிட்டு, உக்ரைன் அதிபரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு பேட்டி கொடுக்கும் பொழுது அவரை எச்சரிக்கை பண்ணார். அவர் ஏற்று பேசினார் ஜெலன்ஸ்கி. அந்த சம்பவம்லாம் நடந்துச்சு. அது மாதிரி ஆக்கலான்னு பிளான் பண்ணி என்ன செய்யலான்னு கேட்டால் அவர் சந்திக்கிறேங்கிறார். ஆனா சந்திக்கிறது இருந்தா இவர் ஆயத்துல்லா கொமேனி அங்க போக மாட்டார். நீ வேண்டா ஈரானுக்கு வா, நீ அமெரிக்க அதிபர் வேண்டா ஈரான்ல வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு போட்டு சொல்லுவாரே தவிர இவர் அங்க போகவே மாட்டார். அதனால வந்து இப்ப அடுத்தது நேரடியா சந்திக்க போறேங்கிற ஆக மொத்தத்துல இழுத்தடிக்கிறாங்க. அவங்க போர் செய்யறதுக்கு தயாராகல. என்ன போர் செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு ஒரு கப்பல்லையும் 60,000 வீரர்கள் இருக்கிறாங்க. சும்மா விமானங்கள் மட்டும் கிடையாது, கப்பலை மூழ்கடிச்சு 60,000 பேர் காலி. அப்படியான ஒரு விஷயத்தோட ஒவ்வொரு கப்பல்லையும் வந்து ஏதோ விமானம் கப்பல் தான் நாசமாகுதுன்னு கிடையாது. அவங்களுடைய முக்கியமான போராளிகள்லாம் அதுல தான் இருக்கிறாங்க. ரெண்டு கப்பலையும் காலி பண்ணிட்டாங்கன்னா 1,00,000 பேர் காலி ஆயிடுவாங்க. 1,00,000 சாதா மக்கள் இல்லை, போர் வீரர்கள் காலியாவாங்க. அவ்வளவு பெரிய இழப்புகளை வந்து அமெரிக்கா வந்து எதிர்கொள்ளாது. அவ்வளோ ஒரு இழப்பு வரும்னு சொன்னால் அதில் இறங்கவே மாட்டாங்க. ஒருத்தன் ரெண்டு பேரும் சாவான்னு சொன்னாலே இறங்க மாட்டாங்க. அப்படிங்கும் பொழுது அப்போ ஈரான்ல வந்து என்னட்டா, இவன் என்னதான் ஒரு பெரிய கப்பல் படையா இருந்தாலும் ஈரான்ல இருக்க பலஸ்டிக் மிசைல் இருக்கு பாருங்களேன், அதனுடைய பவர் வந்து எல்லா தடுப்பையும் தாண்டி உள்ள போயிடும். அதனுடைய ஃபோர்ஸ் வேகமும் சரிதான், இவங்க தடுப்புல போடுறாங்களே அதுக்கும் சரிதான், ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கிறது. அது வந்து இப்போ அது 2000 கிலோமீட்டர்ல வரக்கூடியது அவங்க 200 கிலோமீட்டர்ல போய் ஏவுகணை அடிச்சுன்னா தாக்க முடியாது. அதை வந்து நிரூபிச்சுட்டாங்க. இவங்கள்ட்ட உள்ள எல்லா தடுப்பு சாதனங்களையும் இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்குறாங்க. இஸ்ரேலில் இருந்தும் கூட ஈரானுடைய ஏவுகணையை இஸ்ரேலால் தடுக்க முடியலை. தடுக்க முடியாம முக்கியமான கேந்திரங்களை அழிச்சு தவிடுபடி ஆக்கிட்டாங்க. அதனால இப்ப கப்பல்ல அடிக்கும்போது என்ன செய்வாங்கன்னா அந்த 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 தடுப்பு தாட்டுங்கிற தடுப்பு ஏவுகணையை தான் ஏவ போறாங்க. அப்படி ஏவுனாங்கன்னு சொன்னா அதை மீறிட்டு இது உள்ள வந்துடும். அதன் வேகத்தை விட ஈரான் அனுப்பக்கூடிய ஏவுகணையுடைய ஸ்பீடு பயங்கர ஒளி வேகத்தை விட 5 மடங்கு வேகமாக போகக்கூடிய ஒரு ஏவுகணையை அவங்க தயாரிச்சிருக்கிறாங்க. அதை வந்து நிரூபிச்சும் காட்டிட்டாங்க. அந்த ஷாஹிது, சிஜ்ஜீலு இதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஏவுகணைகள். அப்படி இஸ்ரேலில் செஞ்சு காட்டினதுனால உள்ளுக்குன்னு அமெரிக்காவுக்கு பயம் நடுக்கம் இருக்கிறது. கத்தாரில் அடிப்பாங்க, ஜோர்டானில் அடிப்பாங்க, சவுதி அரேபியாவில் தளங்கள் எங்கெல்லாம் பெரிய பெரிய தளம் இருக்கு, ஈராக்கிலேருந்து காலியாகி வந்துட்டானுங்க. இப்போ அந்த எல்லா நாடுகள்லையும் நம்ம அடிச்சான்னு சொன்னால் அங்கே உள்ள பல பல ட்ரில்லியன் டாலர்ல உள்ள அந்த செட்டப் பூரா அழிஞ்சு போயிடும், மொத்தமாக அழிச்சு போடுவாங்க இஸ்ரேல் அழிச்ச மாதிரி அப்படின்னு உள்ளுக்குள்ள பயம் இருக்கிறதுனால தான் இப்படியே இன்னொரு கப்பல் அனுப்ப போறேன், அந்த கோரிக்கை வைக்கிறேன், எந்த கோரிக்கை வைக்கிறேன்னு இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் தாக்குனாங்கன்னா இவங்க சும்மா இருக்க தாக்குனா ஈரானுக்கு சேதம் வரும். சேதம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் 100 குண்டை போட்டாங்கன்னா ஒரு 75 குண்டை அவங்க தடுத்தாலும் 25 குண்டு உள்ள விழத்தான் செய்யும். அந்த சேதம் வராமையெல்லாம் எந்த யுத்தத்திலையும் வராமையெல்லாம் இருக்காது. ஆனால் அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய திறன் வந்து ஈரானுக்கு இருக்குது. இவங்க ஒன்று சேதப்படுத்தினாங்கன்னா அதே அளவுக்கு இல்லை, அதோட அதிகமாகவே அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால அமெரிக்காவின் வித்து மிரட்டல் பண்ணுவதாகத்தான் இப்பவும் சொல்றாங்க எல்லாருமே. சந்திச்சு பேசுவோங்கிறதே வந்து என்ன செய்யணும்னா ஒரு விதமான ஒரு இறங்கு முகத்தை தான் காட்டுது. சண்டைக்காரன்ட்ட போய்கிட்டு நம்ம சந்திச்சு பேசிக்கிறோம்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த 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 வெறியை ஏற்ற முடியல. அப்படி அது போக என்னன்னா உள்நாட்டுல வேற அவருக்கு கடுமையான எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது.
ட்ரம்ப்புக்கு ட்ரம்ப்புக்கு ட்ரம்ப்புக்கு
எதிராக போராட்டங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம இப்ப பனிப்புயல் ஒண்ணு பயங்கரமா அடிக்குது. பனிப்புயல் அடிச்சு இயல்பு வாழ்க்கையே பாதிச்சிருக்குது. அமெரிக்கா இதுவரைக்கும் காணாத அளவுக்கு பெரிய ஒரு பொருளாதார இழப்புக்குள்ளா இருக்கிற காரணத்தினால இப்போ போய் இதை செய்யலாமான்றது யோசிக்கிற மாதிரி தான் நமக்கு படுகிறது. ஆனால் நான் அடிக்கடி எல்லார்ட்டையும் சொல்லுவேன், இவன் ஒரு கிறுக்கன், நம்முடைய கணிப்புப்படி இருந்தாலும் என்ன வேணாலும் செய்வான். ட்ரம்ப்புங்கிறது ஒரு லூசு மாதிரி உள்ள ஆள், பைத்தியம் மாதிரி உள்ள ஆள், பின் விளைவை யோசிக்கிற ஒரு ஆள் கிடையாது. அப்படி உள்ள ஆளா இருக்கிறதுனால வேண்டாம் தாக்க முடியுமே தவிர பொதுவான பார்வையில பார்த்தோம்னா அதுக்கு சான்ஸ் இல்லை, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அமெரிக்கா வந்து பின்வாங்கி இருக்குன்னு எல்லா நிபுணர்களும் சொல்றாங்க. அமெரிக்கா வந்து பின்வாங்கிட்டு இருக்கிறது, அவங்களுடைய அந்த வீரியம் இப்ப இல்லை அப்படின்னு எல்லாருமே கணிக்கிற அளவுல இருக்குது.
ஸோ ஒரு செய்திக்கு பின்னால் எவ்வளோ நுட்பமான அரசியல் இருக்குங்கிறத நீங்கள் மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த செய்தியை இன்றைக்கி நான் வெப்சைட்லேயும் செய்தித்தளங்கள்லேயும் நான் பார்க்கும்போது ஈரான் இறங்கி வந்துருச்சு, அந்த பொருளாதார தடையை மட்டும் நீக்கிருங்க, அணு ஆயுத இதில் வந்து நான் போட்டுறேன். அதாவது பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, அமெரிக்கா கிட்ட ஈரான் வந்து பேசுது, அண்ணே கொஞ்சம் முடிச்சுக்கலானே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நான் அந்த பொருளாதார தடையை மட்டும் பண்ணிடாதீங்கண்ணே எங்கள் மீது, அணு ஆயுத தடை பரவல் சார் ஒப்பந்தத்துக்கு நான் வந்துடுறேனே. இதுதான் செய்தியாக எல்லா வெப்சைட்லேயும் வருது. ஆனால் உள்ளே பார்க்கும்போது ஈரான் எவ்வளவு கமையாகவும் கம்பீரமாகவும் இன்னும் பேசிக்கிட்டு இருக்கு. அது ஏன் அணு ஆயுத ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்குச்சு, அதனால என்ன பலன்?
சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, இந்த அணுசக்தி ஒப்பந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஈரானுடைய இப்ப எடுத்த நிலை கிடையாது.
ஆ, ஆ.
ஆரம்பத்திலேயே அவங்க அணுசக்தி ஒப்பந்தத்துல இருந்தாங்க. அமெரிக்கா தான் தன்னால வெளியேறுனுச்சு.
ம்.
அணுசக்தி ஒப்பந்தத்துல இருந்து பொருளாதாரம் நீக்கப்பட்டு அவங்க வந்து மின்சார அளவுக்கு அதை பயன்படுத்திக்கலாம், ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக்கலாம்ன்ற உடன்படிக்கையில இருந்தாங்க ஈரான்.
ஓ! ஓ! ஆ.
அந்த ஒப்பந்தத்திலிருந்து தன்னால வெளியேறினது யாருன்னா அமெரிக்கா தான்.
ம்.
அவங்க அதுக்கு மறுத்தவங்க கிடையாது. ஈரான் வந்து அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த நிலைப்பாடு என்னன்னு கேட்டா, சர்வதேச சட்டத்தை நம்ம கட்டுப்பட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சிருந்தாங்கன்னா அணுசக்தி ஒப்பந்தத்துல இருந்தாங்க.
ம்.
இருந்துட்டு வந்து இந்த ட்ரம்ப் முதத்தர வந்திருக்கும் பொழுதுதான் அந்த ஒப்பந்தத்தை விட்டு நான் வெளியேறேன்னு வெளியேறினார்.
ம்.
ஏன்னா தடை விதிக்கணுங்கிறது நின்றாரே தவிர அந்த தடையை நீக்கணுங்கிறத நீக்க வேண்டி வந்துடும்.
ம்.
ஒப்பந்தத்துல இருந்துட்டாங்கன்னா தடையை நீக்கிற வேண்டியிருக்கும். ஒப்பந்தத்துல வெளியே வந்துட்டோம்னு சொன்னா தடை போடலாம்னு சொல்லி வேணும்னு பழி வாங்கினாரு.
ம்.
இப்ப வந்து அதை நோக்கி ட்ரம்ப கொண்டு வர்றாங்கன்னு சொன்னா அவருக்கு தான் இறங்குவோம்.
ம்.
ஈரான் ஏற்கனவே இருந்த நிலையில தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே அந்த அந்த ஒப்பந்தத்துக்கு உடன்பட்டு இருந்தாங்க.
ம்.
நீ தான் வெளியே போன, அப்ப வெளியே போன மாதிரி உள்ள வந்தா வந்துக்க அப்படிங்கிறதுனால இறங்கு முகம் வந்து ஈரானுக்கு கிடையாது.
ம்.
ட்ரம்ப் தான் இறங்கி வர்றாரு அப்பவும்.
Okay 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 okay. ஆ ஆ ஓ, ட்ரம்ப் தான் வெளியே போனா. இப்போ வந்து அந்த அணு ஆயுத ஒப்பந்தம் வேணும்னு அமெரிக்கா நினைக்குது, அப்படிதானே?
ஆமா, அதுக்கு அந்த அணு ஆயுத ஒப்பந்தத்துக்கு அமெரிக்கா ஒத்துக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டா, ஈரானோட எல்லா தடையும் நீக்கிட்டாங்கன்னு வைங்க, அவன்கிட்ட இருக்கிற கேஸு ஆயில வச்சுக்கிட்டு எங்கேயோ போயிடும் ஈரான்.
ம்.
எல்லா நாட்டுக்கும் விற்க ஆரம்பிச்சாங்கன்னு வைங்களேன், பணம் பெருத்த ஒரு நாடாக வந்து சவுதிக்கு மேல பணம் பெருத்த நாடா மாறிக்கிறோம்.
ம். ம். ம்.
ஆனால் அது வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு தான் அந்த ஒப்பந்தத்தில் வெளியேறினாங்க.
ம்.
இப்ப ஈரான் தந்திரமா என்ன பண்ணுதுன்னு கேட்டா, ஒருவேளை நான் நினைக்கிறது அணு ஆயுதத்தெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
அது எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
ஒப்பந்தத்தை போட்டுக்க, இப்ப என்ன போட்டுக்க அப்படின்னு சொல்லி வந்து அந்த மாதிரி அந்த பொருளாதாரத்தை நீக்கிறதுக்காக கூட ஈரான் இறங்கி வந்திருக்கலாம்.
ம்.
அதை வந்து ஈரான் அறிவிக்க மாட்டாங்க, எங்கள்கிட்ட அணு ஆயுதம்லாம் இருக்குன்னு அறிவிக்க மாட்டாங்க.
ம்.
ஆனால் வந்து என்னுடைய கணிப்பு வந்து நான் நிபுணர்கள் சொல்வதை வச்சு பார்க்கும் பொழுது அவங்க ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா 2-3 தடவை பூகம்பம்லாம் வந்திருக்கு ஈரான்ல. பயங்கரமான பூகம்பம் வெடிக்கும் போது அணு சோதனையினால ஏற்பட்டதுதான் என்று அப்பவே அதை வந்து சொன்னாங்க. அதனால இப்போ அணு ஆயுதத்தை தயாரிச்சு இருந்தாங்கன்னு சொன்னா ரொம்ப டாக்டிஸா அதை கையாளுறாங்க ஈரானு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும்.
ம். ம்.
ஓகே ஓகே, பார்ப்போம். ஈரான் அமெரிக்கா அரசியல் இது உலக அரசியலோடு எந்த அளவுக்கு தொடர்புடையது, இது எப்படி பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும், என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் இதில் வந்திருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு ஜீவா டுடே பார்வையாளருக்கு சொல்லியிருக்கீங்க. நன்றி.